கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு சரியான மாசான ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆனந்துக்கு சரியான ஆப்பு வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். நம்ம மீனாட்சி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தீபா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க மீனாட்சியை ஒரு வழியாக. அந்த வீட்டுக்கு கெஸ்ட் ஹவுஸ்க்கு போகலாம் அப்படின்னா அதுவும் அவங்க வீடு தானே, நான் எப்படி வந்து தங்குறது, நீங்கள் அவங்க வீட்டில் தங்க வேணாம், நாங்கள் வந்து இங்கே இருக்கோம் இல்லை, எங்கள் குடும்பத்தில் எனக்கு அக்கான்னு யாரும் இல்லை, அதனால் நீங்கள் வந்து எங்கள் கூடயே வந்து தங்குங்க, நான் கொஞ்ச நாளில் வந்து நம்ம வீடு மாறி போயிட்டு வீடு பார்த்துட்டு அங்கே போயிடலாம் அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் அவசரப்பட்டு முடிவு எடுக்காதீங்க, எதுவாக இருந்தாலும் காலையில் யோசித்து முடிவெடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. அடுத்த நாள் காலையில் விடிஞ்சிருது. மீனாட்சி வந்து என்ன பண்ணுறதுன்னு வாழ்க்கையை பற்றி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. தீபா வந்து தேடி பார்க்குறாங்க, மீனாட்சியை காணோம். சரி இங்கே தான் கோயிலுக்கு எங்கேயாவது போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து கோயிலெல்லாம் போய் தேடி பார்க்குறாங்க. கோயிலில் வந்து ஆளையே காணோம். சரி என்ன பண்ணுறது, கார்த்திக் சட்டை சொல்லலான்ட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டு இருக்காங்க நம்ம தீபா. வந்துட்டு இருக்கப்ப வந்து ஸ்ட்ரைட்டாக வந்து ஆனந்த் வந்து வீட்டில் உள்ள எல்லாரும் கூடயும் வந்து ஹாலில் உட்காந்து நின்றுட்டு இருக்காங்க ரியா கூட. ஆனால் யாரும் வந்து குடும்பத்தில் உள்ள அபிராமிலேருந்து அருணாச்சலம் யாரும் கண்டுக்காமல் இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஸ்ட்ரைட்டாக போலீஸ் வராங்க. போலீஸ் வந்தோடனே வந்து பார்த்த உடனே அபிராமி அம்மா வந்து என்ன திடீர்னு வந்திருக்கீங்க அப்படின்னு கேட்டோன்னே, ஆமாம் இங்கே உங்களோட மூத்த பையன் ஆனந்துன்னு இருக்கானமே, யார் அது அப்படின்னோடனே, நான் தான் ஆனந்த் அப்படின்ட்டு வந்து உள்ளே வராப்புல. வந்தோடனே வந்து போலீஸ் வந்து கேட்க ஆரம்பிக்கிறேன், நீங்கள் தான் வந்து முதல் மனைவி டைவர்ஸ் பண்ணாமல் கல்யாணம் பண்ணீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, ஆனந்த் கொஞ்சம் கூட யோசிக்காமல் ஆமாம் நான் தான் பண்ணேன், இப்போ அதுக்கு என்ன அப்படின்னு கேட்டோன்னே, ஓ என்கிட்டயே இப்படியெல்லாம் பேசுவியா நீ அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வந்து அரெஸ்ட் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கான் அப்படின்னோடனே கார்த்தியை பார்த்துட்டு ஆனந்த் வந்து கேட்க ஆரம்பிச்சேன், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கேன், நான் தான் என் விஷயத்தில் என் வாழ்க்கையில் தலையிடாதன்னு சொல்லியிருக்கேன்ல, அப்படி இருந்தும் வந்து நீ எந்த தைரியத்தில் வந்து நீ வந்து என் மேலே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க அப்படின்னு சொன்னோன்னே, நான் எதுவும் கொடுக்கல அப்படின்னோடனே, அப்போ தீபா உன் பொண்டாட்டி கொடுத்துட்டாளா அப்படின்னோடனே, ஒரு நிமிஷம் அவளும் கொடுக்கல, என்னை கேட்காம எதுவுமே செய்ய மாட்டா அப்படின்னு, நீங்கள் ரெண்டு பேரும் தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்கல்ல அப்படின்னோடனே, என்ன கார்த்தி நீ தான் பண்ணியா அப்படின்னு அபிராமி அம்மா கேட்டோன்னே, இல்லைம்மா எனக்கு எதுவும் ஒருவேளை தீபா பண்ணியிருப்பாளோன்னு, தீபாவும் பண்ணலம்மா, அது எனக்கு உறுதியாக தெரியும், என்னை கேட்காம எதுவும் செய்ய மாட்டாங்க அப்படிங்கும்போது, அப்போ வேறு யார் பண்ணது அப்படின்னோடனே மீனாட்சி வந்து செம்ம மாசா வந்து என்ட்ரி ஆகுறாங்க. நான் தான் பண்ணேன், அரெஸ்ட் பண்ணி இழுத்துட்டு போங்க இந்த பயலை, இவன்லாம் வந்து இங்கே வெளியில் இருக்கிறதுக்கு லாய்க்கே இல்லாதவன் அப்படின்ட்டு செம்ம மாஸ் பண்ணுறாங்க. மீனாட்சி நீ பெரிய தப்பு பண்ணுற அப்படின்னோடனே, தப்பு பண்ணுறதெல்லாம் நீ, உன்னை தட்டி கேட்க வேண்டியது தண்டனை கொடுக்க வேண்டிய கடமை எனக்கு இருக்குது இல்லை, அதனால் நான் நிச்சயமாக உன்னை வந்து சும்மா விட மாட்டேன், நான் என்ன அழுதுகிட்டே வந்து உன்னை விட்டுட்டு போயிடுவேன்னு பார்த்தியா, அந்த கதையே கிடையாது, இவனை அரெஸ்ட் பண்ணுங்க மேடம் அப்படிங்கிறாங்க. செம மாதம் அரெஸ்ட் பண்ணிட்டு ஆனந்த் அழைச்சிட்டு என்ன ரியா வந்து கேள்வி கேட்க ஆரம்பிக்கிறாங்க மீனாட்சி கிட்ட, இப்படி பண்ணிட்டே அப்படின்னு, நீலாம் வந்து என்கிட்ட பேசுகிற வேலையே வச்சுக்க, அதை பேசுனேன்னு வச்சுக்கேன், நான் இருக்கிற கோவத்துக்கு உன்னை 4 அடி அடிச்சேன்னா நீ மயக்கம் போட்டு விழுந்துருவ, அப்புறம் அந்த இதுக்காக நானும் அவர் கூட போகிற மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு மீனாட்சி வந்து செம்ம மாஸ்லாம் பண்ணாங்கன்னா, மேற்கொண்டு வந்து டேரக்டர் சார் இப்படிலாம் கொண்டு போனாங்கன்னா எக்ஸ்ட்ராடனரியாக இருக்கும். யாரெல்லாம் ரியாவுக்கு வந்து மீனாட்சி கிட்ட அடி வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.